அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்கார். வாழ்க்கையில் முழுமை என்பது வேறையா, இல்லை நிறைவு என்பது ரெண்டுமே வேற வேறையா அப்படின்னு கேட்குறார். அப்போ வாழ்க்கையில் ரெண்டுமே வெவ்வேறாக இருக்கா அப்படின்னா, ஆமாம், ரெண்டுமே வெவ்வேறாக தான் இருக்குது. நிறைவு என்பது ஒவ்வொரு மனிதனும் அவனுக்குள் நிறைவு காண்பது. அவன் ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலையும் அவங்கவுங்களோட லட்சியம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நிறைவு தன்மை இருக்கும். அதை அடைஞ்சிட்டேன்னா அவங்க கொஞ்சம் நிறைவு பெற்றுவாங்க, இந்த பணத்தை தவிர. அதை நிறைவு அப்படின்னு சொல்கிறோம். முழுமைனா என்ன அப்படின்னா, வாழ்க்கையோட எண்டு வரைக்கும் போகிறது, முழுமையாக வாழ்க்கையை முழுமையாக வாழுறது. வாழ்க்கையோட முழுமை அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம பல ஜென்மமாக இந்த பிறவியை எடுத்துக்கிட்டே இருக்கோம். மிருக பிறவி எடுக்கிறோம், அப்புறம் மனித பிறவி எடுக்கிறோம். நம்மளோட பாவம் புண்ணியத்திற்கு ஏற்றாற்போல் இந்த பிறவியை எடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ஆசையின் வாயிலாக இதை எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இது எங்கே முழுமை அடையுது அப்படின்னா, ஒரு மனிதன் இயற்கையோட நியதியில் அந்த மனித பிறவி எப்போ நிறைவு அடையும் அப்படின்னா, அதற்கு அடுத்த பிறவி அடைந்தால்தான் அது முழுமை அடையும். அது என்ன அடுத்த பிறவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவநிலை, அடுத்த நிலை தேவநிலை. அந்த தேவநிலைக்கு போகக்குள்ள தான் அவங்களால முழுமை அடைய முடியும். இந்த எல்லா பிறப்புகளும் மாணிக்கவாசகர் சொல்ல மேலே எல்லா பிறப்பும் எடுத்து இழைத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு பிறவியாக புல்லாகி பூண்டாகி அப்படின்னு ஒவ்வொரு பிறவியாக எடுத்து எடுத்து நான் இழைத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இந்த பிறவியெல்லாம் எதுக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனித நிலையிலிருந்து தேவ நிலைக்கு போவதற்காக தான் இவ்வளோ பிறவிகளும் நம்ம கடந்து வந்தோம். இவ்வளோ அவஸ்தைகளும் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு தான். அப்போ ஒரு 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 மனிதனோட வாழ்க்கை எங்கே முழுமை அடையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் பிறவி பெருங்கடலை நீந்தும் பொழுது தான் அவனோட வாழ்க்கை முழுமை அடைகிறது. சில பேர் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, முழுமை அப்படின்னா நமக்கு காரு, பங்களா, வீடு, நல்ல மனைவி இதெல்லாம் கிடச்சிட்டா முழுமை அப்படின்னு நினைப்பாங்க. அது தவறு. கடைசி என்ட்டு எங்கன்னா முக்தி தான். நன்றி, வணக்கம்.